ராகம் ஹிந்தோள வசந்தா.
சவுண்டா, கொஞ்சம் சவுண்டா. ராகம்
ஹிந்தோள வசந்தா.
ஹிந்தோள வசந்தா. ம்.
கண்டஜாதி திரிபுடதாளம்.
கண்டஜாதி திரிபுட தாளம்.
திரிபுடதாளம்.
ம்.
பெற்றவனே ஆனாலும் பணிந்து நிற்பேன் நான். கற்றதனை கூறும்படி
அமைக்கிறாத, இது அமைக்கிறாத.
வணங்கி நிற்பேன் ஐயா. ஐயா. பெற்றவனே ஆனாலும் பணிந்து நிற்பேன். கற்றதனை கூறும்படி வணங்கி நிற்பேன். பெற்றவனே ஆனாலும் பணிந்து நிற்பேன். கற்றதனை கூறும்படி வணங்கி நிற்பேன் ஐயா. பெற்றதனே ஆனாலும் பணிந்து நிற்பேன். கற்றதனை கூறும்படி வணங்கி நிற்பேன் ஐயா. பெற்றவனே ஆனாலும் பணிந்து நிற்பேன். குற்றமனையார் செய்தாலோ மறைக்கலாகுமா? குற்றமென யார் செய்தாலும் மறைக்கலாகுமா? பெற்றவனே ஆனாலும் அதை தடுக்கலாகுமா?
குற்றமென யார் செய்தாலோ மறைக்கலாகுமா? பெற்றவனே ஆனாலும் அதை தடுக்கலாகுமா? பெற்றவனே ஆனாலும் பணிந்து நிற்பேன், கற்றதனை கூறும்படி வணங்கி நிற்பேன். பெற்றவனே ஆனாலும் பணிந்து நிற்பேன். பிரணவ மந்திரத்தை மறப்பதெங்கு குற்றமில்லையா? ஆ பிரணவ மந்திரத்தை மறப்பதெங்கு குற்றமில்லையா? சிரத்தில் சுட்டுணர்ந்து பின் வருந்தல் வெட்கமில்லையா?
சிரத்தில் குற்றுணர்ந்து.
ஐயா
குற்றுணர்ந்து.
ஐயா. பிரணவ மந்திரத்தை மறப்பதெங்கு குற்றமில்லையா? சிரத்தில் கொட்டுணர்ந்து வென் வருத்தல் வெட்கமில்லையா? சிறையில் நான் முருகனின் வசம் விருந்த ஆசவில்லையா? ஐயா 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 ஐயா. சிறையில் நான் முகனின் வாசம் விருந்த நாசவில்லையா? குறையதனை இறைவனோ உணரவில்லையா? குறையதனை இறையவனோ உணரவில்லையா? பெற்றவனே ஆனாலும் பணிந்து நிற்பேன், கற்றதனை கூறும்படி வணங்கி நிற்பேன். பெற்றவனே ஆனாலும் பணிந்து நிற்பேன். ஓகே.